வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. கூடைக்கு கைப்பிடி, அதாவது முறுக்கு கைப்பிடி போடுறது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு கூடையை எல்லாம் ஃபுல்லாக பின்னிட்டு வெளியிலேயே திருப்பு சொருவத்துக்கு முன்னாடியே கைப்பிடியெல்லாம் போட்டுடுவேன். இதுக்கு வந்து இருபத்தி நாலு பேஸு பதினொன்று அகலம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டதில் இப்போ உள் ஒயர் வந்து நாலேகால் அடியில் மூணு ஒயர் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதை மேலேருந்து ஆறு பூக்கு கீழே எட்டாவது வரிசையில் பேஸ்லேருந்து எட்டாவது லைனில் மேலேருந்து ஆறு பூக்கு கீழே இந்த மூணு ஒயரையும் உள்ளே சொருவி ரெண்டு பக்கமும் சரிசமமாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்தாச்சு. அதை வச்சுட்டு ரெண்டையும் கரெக்டாக அந்த விரல் கைப்பட அந்த ரெண்டு விரல் அழுத்தத்தில் பிடிச்சிக்கணும், இல்லாட்டி விலகி போயிடும். அந்த ரன்னிங் ஒயர் வச்சு உள்ளே கொண்டு வந்துட்டு கொஞ்சம் ஒரு நாலு இன்ச்சுக்கு இந்த ஒரு ஒரு பக்கம் கூட அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இதை வந்து ஒரு லூப் மாதிரி ஒயரை சொருவினோம்னா கொண்டு வந்தோம்னா அப்படியே அந்த உள்ளே இருக்க மூணு மூணு ஒயர் பகுதி பகுதியாக இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு பகுதிக்கும் மா அதாவது லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று, அதாவது வ ரெண்டு இதையும் சரிசமமாக மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு வரணும். ஒரு லூப் மாதிரி இந்த ரன்னிங் ஒயரை வச்சு போடும்போதே இந்த ரெண்டு ஒயரையும் இழுத்து பிடிச்சிக்கணும். அந்த கை விரல் ஸ்ட்ராங்லேயே வச்சுக்கணும். இல்லைன்னா இப்படி உள்ளே அந்த லூப்பில் உள்ள ஒயர் விட்டு வெளியில் கொண்டு வரும்போது ஒரு ஒயருக்கு ஒரு ஒயர் வித்தியாசமாயிடும். அதாவது ரெண்டு பக்கமும் சரிசமமாக மேல் பகுதியில் இருக்காது, அந்த வித்தியாசமாயிடும். அதனால் ரெண்டு ஒயரையும் சரிசமமாக கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு இதை கொண்டு போகணும். பதினெட்டு இன்ச்சு அல்லது பத்தொம்போது இன்ச்சு ரெண்டு கட்டு ஒயர் கூடைக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதனால் அந்த அளவுக்கு கைப்பிடி போட்டுட்டு சொருவத்து கட் பண்ணி விட்டுடலாம். நன்றி நண்பர்களே, thank you.